ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அடுப்பு பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ஒரு ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பிஸ்கெட், பால், அதுக்கப்புறம் சுகர், இந்த மூணு மட்டுமே போதும். ஸோ இந்த மூணு பொருளை பயன்படுத்தி அடுப்பு பயன்படுத்தாமல் சிம்பிளாக ஒரு ஸ்வீட் ரெசிபி 10 நிமிஷத்துக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நான் வந்து மில்க் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். 10லேருந்து 15 போல் மில்க் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிஸ்கெட் விருப்பப்படுறீங்களோ அதை எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி மிக்ஸி ஜாரே போதும். இதை சேர்த்துட்டு இந்த பிஸ்கெட்டை வந்து கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாம். இதை உடச்சிட்டோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக அதை உடச்சி விட்டுட்டு நெக்ஸ்ட் இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பவுடராக வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸ் பவுடராக வந்து இதை இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் அதே மிக்ஸி ஜாரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கக்கூடிய பிஸ்கெட்க்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ பிஸ்கெட் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து சுகரோட அளவு அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வாசனைக்காக ஒரு ஏலக்காய், கூடவே வந்து கலருக்காக கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா வேறு கலர் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை கலர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுகர், ஏலக்காய், இந்த கலர் பவுடர் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக வந்து இந்த மாதிரி இதை அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் இந்த சுகர் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த சுகர் பவுடர் கூடவே வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பிஸ்கெட் பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த biscuit powder and sugar powder ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி ஒரு டைம் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மில்க், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இது, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலரி கொடுத்துக்கலாம். இதை ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்த பிறகு மறுபடியும் இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு கலரி கொடுக்குறப்ப தான் வந்து இதோடைய ஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா தெரியாமல் வந்து மில்க் அதிகமாக ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து கரெக்டாக பண்ண வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதை நம்ம கலந்து கொடுக்குறப்போ இந்த மாதிரி நம்ம கையில் லைட்டாக இப்படி பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா இது உதிர்ந்து போகாமல் கையில் அப்படியே பிடிக்க வந்துச்சு அப்படின்னாலே வந்து இது கரெக்டான ஸ்ட்ரக்சருக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் இதை கொஞ்சம் அழுத்தி கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா, கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இது வந்து இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டான ஸ்ட்ரக்சரில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் இதை வந்து நம்ம லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால் வந்து கையில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தேவைப்பட்ட ஆயிலும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம இதை வந்து லட்டு மாதிரி மேக் பண்ணிக்கலாம். இந்த லட்டுவில் வந்து எங்கேயும் கிராக்ஸ் இல்லாமல் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து இதை வந்து நல்லா லட்டுவாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எங்கேயுமே வந்து கிராக்ஸ் இருக்கக்கூடாது. இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நம்ம மேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சேர்த்திருந்த 15 பிஸ்கெட்க்கு வந்து எனக்கு டோட்டலாகவே வந்து ஒரு 4 லட்டூஸ் மாதிரி தான் கிடச்சிது. அதாவது 5 ருபீஸ் பிஸ்கெட், மில்க் பிஸ்கெட் இருக்கு இல்லையா, அதிலலாம் வந்து 2 பாக்கெட் எடுத்திருந்தேன். ஸோ டோட்டலாக 15 பிஸ்கெட்டு. ஸோ அதில் வந்து இந்த அளவுக்கு வந்து எனக்கு ஒரு 4 லட்டூஸ் வந்து கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம நட்ஸ் ஆட் பண்ணுறதுக்காக நான் ஒரு 2 முந்திரி, 2 லட்டுக்கு வந்து ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பாதாம் இல்லை வேறு நட்ஸ், பிஸ்தா அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம அடுப்பு எதுவும் பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம பண்ண ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டுமே வந்து இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.